Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனில் ஷார்ட்கட் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஒரு 5 ஷார்ட்கட் கொடுத்துருந்தோம். இப்போ செகண்ட் பார்ட்டில் ரிமைனிங் ஒரு 5 ஷார்ட்கட், அதாவது 10 ஷார்ட்கட்டோட முடியாது, இன்னும் நிறையா ஷார்ட்கட் இருக்குது. உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நான் கொடுக்குறேன். ஸோ இப்போது இந்த வீடியோவில் கொடுக்கக்கூடிய ஷார்ட்கட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா கொஸ்டின் நம்ம ரேஷியோவில் கொஞ்சம் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். அதை ஈஸியான ஷார்ட்கட் மூலயமா நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ இங்கே கொஸ்டின் நல்லா ஒன் பை ஒன்னாக கவனிங்க. வீடியோ முழுசாக நீங்கள் பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். இப்போது இந்த டைப் 6ல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ட்ரிக்கு நீங்கள் தெரிஞ்சுட்டீங்கன்னா அந்த மெத்தடு தான் வந்து அந்த ட்ரிக்கை தான் உங்களுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் கொடுத்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஸோ நல்லா கவனிங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 4:13 டபுள் ஈஸ்ட்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி டபுள் ஈஸ்ட்னு இருக்கா, ரெண்டு டாட் வந்து அடுத்தடுத்தது இருக்கும். ஓகே, இதை டபுள் ஈஸ்ட்னு சொல்லுவாங்க. இதுக்கு மீனிங் என்னன்னா ஈக்குவல் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ரேஷியோ இருக்கா, 4:13ங்கிற ரேஷியோவும் அதுக்கு ஈக்குவலான 64 ஈஸ்ட்டு இங்கே டேஷ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதைத்தான் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கான்செப்டில் உங்களுக்கு கேள்வி வந்துக்கிட்டே தான் இருக்கும். எக்ஸ் எங்கே வேணாலும் சப்ஸ்டிட் பண்ணுவாங்க. இங்கே கூட எக்ஸ் கொடுக்கலாம், இங்கே கூட எக்ஸ்ன்னு கொடுத்து நம்பர் கொடுக்கலாம், மற்ற இடத்துல நம்பர் கொடுக்கலாம். இப்படி தான் கான்செப்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஈஸியாக ஒரே ஒரு ட்ரிக்கை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. என்ன அப்படின்னா இப்போது இந்த மாதிரி வேல்யூ கொடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போது இதை நீங்கள் டேஷ் இருக்கிறத எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஸோ லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணுங்கள். 4 × x 4xன்னு வரும். இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ண வந்த வேல்யூ இடையில ரெண்டு இருக்கா, 13 64. ஸோ இதையும் மல்டிபிள் பண்ணுற வேல்யூ சமம். இதுதான் இந்த வீத சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் 13 × 64ன்ட்டு பெரிய நம்பரை மாற்ற வேணாம், மல்டிபிள் கண்டிஷனை மட்டும் வைங்க. இப்போ எக்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த 4 ஒரு நாள் 4, இங்கேயும் ஒரு நாள் 4, பேலன்ஸ் 2, 24னா 6 4 24. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா இந்த 13ஐயும் 16ஐயும் மல்டிபிள் பண்ணி வர வேல்யூ. மல்டிபிள் பண்ணுங்கள், 16 13 மூவாயிரம் 0.8 பேலன்ஸ் 1 1 3 3 3 + 1 4, அடுத்து ஓர் 6 6 ஓர் 1 1. அப்போது 8 10 0 2 208 அப்படிங்கிறதான் அந்த எக்ஸில் வரணும். 208 ஆப்ஷனில் இருக்கா? எஸ், ஆப்ஷன் சியில் இருக்குது. இது அதுக்கான சரியான ஆன்சர். இப்போது நீங்கள் நினைக்கலாம், சார் இது சிம்பிளான விஷயமே தாங்க சார், இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த ஃபார்மெட்டை நீங்கள் எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணலாங்கிறத பின்னாடி தான் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி எக்ஸ் எங்கே வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா இங்கே பாருங்கள், 11:x நீங்கள் கொடுத்துட்டாங்க. அடுத்து டபுள் இஸ்ட் வந்திருக்கு, 6:66.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி இப்போ ப்ரொபோர்ஷன் கான்செப்ட் வருது அப்படின்னாவே லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிப்ளை பண்ணணும். 11 இன்ட்டு 66 ஈக்குவல் டு இடையில இருக்க ரெண்டு வேல்யூ மல்டிப்ளை பண்ணணும், எக்ஸ் இன்ட்டு 6. அப்போ நீங்கள் 6x அப்படிங்கிற நோட் பண்ணிக்கலாம். இப்போ எதை எதை அடிச்சு கொடுக்கலாம், ஒரு 6 6, 11 6 66. இப்போது 11 இன்ட்டு 11 121 தான் வரும். இது எக்ஸோட வேல்யூ. அவங்க எப்படி பிரிச்சிட்டாங்க, 11 ஸ்கொயர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் எப்படி மாடிஃபை பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இன்னும் அடுத்து பாருங்கள், நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். டெசிமலில் இந்த மாதிரி வேல்யூ கொடுத்துருவாங்க. இதையும் நம்ம லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிப்ளை பண்ணணும். அப்போது 0.75 இன்ட்டு 8 ஈக்குவல் டு இடையில இருக்க ரெண்டு வேல்யூ, அப்போ எக்ஸ் இன்ட்டு 5. இப்போ நீங்கள் 5ஆல் அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஓர் 5 5, இங்கேயும் 0 நோட் பண்ணி 7ல் ஒரே ஒரு 5 இருக்குது, பேலன்ஸ் 2, 25னா ஐயஞ்சா 25. இப்போது 0.15ஐயும் 8ஐ மல்டிப்ளை பண்ணுங்கள். ஐ எட்டா 40க்கு 0, பேலன்ஸ் 4, ஒரு 8 8, 8 + 4 12ன்னு வரும். இப்போது பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருந்துச்சா, அதனால் நம்ம இங்கேயும் ரெண்டு டிஜிட் தள்ளி நம்ம புள்ளி வச்சிடணும். 1.20 இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானதான். டெசிமல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பாருங்கள். ஆனால் எல்லாம் கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவாங்க, அந்த பாயிண்ட் விஷயத்தெல்லாம் மிஸ்டேக் பண்ணுவாங்க. இப்போ அது அடுத்து பாருங்கள், பின்ன வேல்யூ கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ இங்கேயும் 1000 is to 10 equal to x is to 1/1000. இப்போ எப்பயும் என்ன பண்ண போகிறோம், லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிப்ளை பண்ண போகிறோம். 1000 இன்ட்டு 1/1000 ஈக்குவல் டு இடையில இருக்க ரெண்டு வேல்யூ மல்டிப்ளை பண்ணணும். அப்போது 10 இன்ட்டு எக்ஸ். இங்கே என்ன பண்ண போகிறோம், இந்த வேல்யூ இந்த வேல்யூ கேன்சல் ஆயிரும், 1000 1000 கேன்சல் ஆயிரும். இப்போ இந்த 10 ஈக்குவல் டு இந்த சைடு வரும்போது டிவைடாக மாறும். அப்போ 1/10 தானே வரும். இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஓகே, அப்போ 1/10 இதோ எக்ஸோட வேல்யூ. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? அடுத்து பாருங்க, பின்ன வேல்யூவாக கொடுத்து இந்த மாதிரி எக்ஸ் கேள்வி கேட்பாங்க. இதுவும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிப்ளை பண்ணோம். அப்போ எக்ஸ் இன்ட்டு 5/33 ஈக்குவல் டு இடையில இருக்க ரெண்டு வேல்யூ மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 4/9 இன்ட்டு 3/11. இப்போ இதில் பாருங்கள், இங்கே ஓர் 3 3, மும்மூணா 9. அப்போ 3 இன்ட்டு 11ங்கிறது 33ங்கிறது வருமா? அப்போ இந்த 33ஐயும் இந்த 33ஐயும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். இப்போது எக்ஸோட வேல்யூ மட்டும் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த சைடு இன்ட்டு 5ன்னு இருக்கா, இது ஈக்குவல் அந்த சைடு போகும்போது டிவைடாக போகும். மேலே ஆல்ரெடி 4 இருக்கா, அப்போ 4/5 இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானதான். ஓகேவா? அடுத்தது பாருங்க, கலப்பு பின்னத்தில் வச்சு இங்கே கேள்வி கேட்டிருப்பாங்க. இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஒரே ஒரு வேல்யூ மட்டும் நம்ம கலப்பின்னத்துலேருந்து பின்னவை மாற்றிக்கணும். இப்போ என்ன, எக்ஸ் is to 2 2 3 6, 6 + 1 7/3, டபுள் இஸ்ட் டபுள் இஸ்ட ஈக்குவல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்போது 21:50. இப்போயும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணோம், இடம் இருக்க ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணோம். அப்போ லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணால் எக்ஸ் இன்ட்டு 50 50 எக்ஸ்ன்னு வரும். ஈக்குவல் டு 7/3 இன்ட்டு 21. இப்போ பாருங்கள், 1 3 3, 7 3 27. இப்போ எக்ஸோட வேல்யூ பாருங்கள், 7 7 49. இந்த 50 இந்த சைடு வரும்போது டிவைடில் மாறும். அப்போ 49/50. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, 2x வந்துருச்சு. இப்போ இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா 2x வந்துருச்சு. இங்கேயும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதே ட்ரிக் தான். அப்போ 2 இந்த லாஸ்ட் இருக்க 32 இதை மல்டிபிள் பண்ணணும், இடையில இருக்க ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணணும். அப்போ எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். 2 இன்ட்டு 32 2 இன்ட்டு 32 64ன்னு வரும். அப்போ எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ 64னா எக்ஸோட வேல்யூ என்ன? 8. ஓகே, ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். நெக்ஸ்ட் பாருங்க, இதே கான்செப்டில் தான் இனிமேல் தான் கொஞ்சம் நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க சார், ரூட்டு இந்த மாதிரி பவர் வேல்யூ இருந்துச்சு, இதுவும் ரெண்டு ரேஷியோ ஈக்குவல் பண்ணுறதா. அப்போ லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இப்போது x power 3/2 into root x இதுதான் மல்டிபிள் பண்ணுவீங்க. இந்த இடையில இருக்கிற ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணணும். 9 இன்ட்டு 16. இப்போது ரூட்டோட வேல்யூவை நீங்கள் ரூட்டுன்னு போகிறதுக்கு பதிலாக பவரில் 1/2ன்னு போடலாமா? இதுதான் நீங்கள் பேசிக் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போது பேஸ் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அதை காமனாக நோட் பண்ணிட்டு மல்டிப்புளாக இருந்தது அப்படின்னா பவரில் இருக்க வேல்யூ ஆட் பண்ணிடலாம். அப்போ 3/2 ப்ளஸ் 1/2 ஈக்குவல் டு இந்த 9 இன்ட்டு 16 தான். இப்போ பவர் வேல்யூலாம் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், பேஸ் ஈக்குவலாக இருக்குது. அதாவது இங்கேயும் 2 2ன்னு இருக்கா, ரெண்டையும் நோட் பண்ணிக்கலாம். மேலே இருக்க 3 ப்ளஸ் 1 மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், 4. இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா இங்கே 2. அப்போது எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ தான் இந்த 9 இன்ட்டு 16ன்னு கிடைக்கும். இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ பாருங்கள், 9ங்கிறது 3ஓட ஸ்கொயர் வேல்யூ இன்ட்டு 16ங்கிறது 4ஓட ஸ்கொயர் வேல்யூ. அப்போ முன்னாங்க 12 தானே. அப்போ எக்ஸோட வேல்யூ 12, அதில் ப்ளஸ் 12ஆகவும் இருக்கலாம் அல்லது மைனஸ் 12ஆகவும் இருக்கலாம். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்க, இந்த மாதிரி ஒரே ட்ரிக்கு தான் என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்குவீங்க. அதே போல் நான்காவது வித சமன் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது இங்கிலீஷில் 5 8 15ன்னு இருக்குது, தமிழில் 5 18 15ன்னு இருக்குது. ஆக்சுவலாக 18 கிடையாது, 8 தான். ஓகேவா? இப்போ பாருங்க, 3 வேளை இந்த மாதிரி நான்காவது வீத சமன் கேட்குறாங்களா, அப்படியே நோட் பண்ணுங்க. 5:8 அப்படியே வரிசைக்கு நோட் பண்ண, அவங்க கொடுத்தது அப்படியே வரிசைக்கு நோட் பண்ணி ஈக்குவல் டு 15:x. இந்த நாலாவது வீசம்ங்கிறது இந்த எக்ஸ் தான். அப்போ எப்பயும் போல என்ன பண்ணுவோம், லாஸ்ட் ரெண்டு வேலையும் மல்டிபிள் பண்ணுவோம், 5xன்னு இருக்கும். இடையில இருக்க ரெண்டு வேலையும் மல்டிபிள் பண்ணுவோம், 8 இன்ட்டு 15. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஓரஞ்சு 5, மூவஞ்சா 15. இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன, 8 இன்ட்டு 3 24, மூவட்டா 24. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக இதே ட்ரிக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்தது பாருங்கள், நான்காவது வீசம்னு சொல்லிட்டு டெசிமல் வேல்யூவில் வந்திருக்கு. இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த நான்காவது எக்ஸ்ன்னு வச்சுக்க போகிறோம். மீதி உள்ளது அப்போ லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணோமா, அப்போ 0.2 இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு இடையில இருக்க ரெண்டு வேல்யூ 0.12 இன்ட்டு 0.3. இப்போது 0.2 உங்களுக்கு 0.12 இதை நீங்கள் அடிச்சு கொடுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு டெசிமலில் பார்க்குறது கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா அதை அப்படியே பின்னமாக மாற்றிடலாம். இப்போ 0.2னா 2/10 நோட் பண்ணலாம். ஏன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் தானே. இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே 0.12 12/100 நோட் பண்ணலாம். இன்ட்டு இங்கே 3/10 நோட் பண்ணலாம். இப்போ இதில் எது கேன்சல் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிவைடில் இருக்க இந்த 10 இந்த 10ஐயும் கேன்சல் பண்ணிடலாம். 1 2 2 6 2 12. அப்போ 6 3 18 தானே. இப்போ எக்ஸோட வேல்யூ 6 3 18 டிவைடட் பை 100. நீங்கள் இதை ரெண்டாலே அது மாதிரி எதுவும் சிம்ப்ளை பண்ண வேணாம். டிவைடில் 100 இருக்கா, அப்போ நீங்கள் டெசிமலை மாற்றணும் அப்படின்னா 18க்கு முன்னாடி ரெண்டு டிஜிட்க்கு முன்னாடி நீங்கள் புள்ளி வச்சுக்கணும். அப்போ 0.18 இதுதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அதே இது இங்கே பாருங்கள், 6, 14, 18, 38 என்ற ஒவ்வொரு எண்களுடன் எந்த எண்ணை கூட்டினால் ஒரே விகிதாசாரம் கிடைக்கும், இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் இதில் கவனிச்சிங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க நம்பரை யூஸ் பண்ணக்கூடாது. அதில் நீங்கள் ஒவ்வொரு எண்களோட எந்த எண்ணை கூட்டினால் மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல. இப்போ நான் ஒருவேளை ஒன்றை நான் எல்லா நம்பருக்கும் நான் கூட்டிட்டேன் அப்படின்னா என்ன நம்பர் வரும்? எல்லாத்துலேயும் ஒன்று ஆட் பண்ணுங்கள். 6 + 1 7, 14 + 1 15, அடுத்து 18 + 1 19, 38 + 9 1 39. இப்போ எப்பயுமே என்ன பண்ணணும், லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணணும். 7 × 39. நீங்கள் மல்டிபிள் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்க அவசியம் இல்லை. இப்போ 15 × 19 யூனிட் டிஜிட்டை மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். 7 × 9 7 9 63, 3ன்னு வருமா? இங்கே பாருங்க, 5 9 45, அப்போ 5ன்னு வருதா? அப்போ 3 வருது, 5 வருது. அப்போ இது ஈக்குவலாக வரலை. அப்போ 1ங்கிறது இதுக்கு சரியான ஆன்சர் கிடையாது. ஓகேவா? இப்போ அதே போல் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒருவேளை 2ன்னு இருந்தால் 2 நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ என்ன வரும்? 6 + 2 8, 14 + 2 16, 12 + 2 20, 38 + 2 40. இப்போ இதை நீங்கள் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். 4 8 × 40 நோட் பண்ணிடுங்க. ஈக்குவல் டு இடையில ரெண்டு வேல்யூ 16 × 20. இப்போ இது நம்ம எதை அடிச்சு கொடுக்கலாம்? ஒரு 20 20, 2 20 40. அடுத்து ஓ 2 2, 8 2 16. அப்போ 8 = 8னே வருதா? 2 ஈக்குவலாக வருதா? அப்போ 2 தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ நீங்கள் 3 4 செக் பண்ணவே இல்லை. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் மட்டும் தான் கரெக்டாக வரும். ஸோ மற்றதெல்லாம் நம்ம செக் பண்ண அவசியம் இல்லை.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இங்கே x + 1ன்னு கொடுத்து அதுக்கப்புறம் ஈஸ்ட் 8 இதே போல் கொடுத்துருக்காங்களா? அப்போ நம்ம லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிப்ளை பண்ணிக்கலாம். x + 1 into 7 equal to 8 into 3.75. Okay, இதில் 7ங்கிற வேல்யூ உள்ள மல்டிப்ளை பண்ணிங்க, 7x + 7 கிடைக்கும். நீங்கள் 8ஆலே இதை மல்டிப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா 8 5 40க்கு 0 பேலன்ஸ் 4, 8 7 56, 56 4 60, 60க்கு 0 பேலன்ஸ் 6, 8 3 24, 6 30. ஓகேங்களா? இப்போது இந்த 30இல் நீங்கள் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் இருந்துச்சா, அதனால் நீங்கள் 2 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சிட்டிங்கன்னா 30ங்கிற மட்டும்தான் இருக்கும். அப்போ 7x + 7 equal to 30 அப்படின்னு தான் இருக்கும். இதில் 7xோட வேல்யூ +7 ஈக்குவல் டு சைட் போச்சுன்னா -7ஆக மாறிடும். அப்போ என்ன ஆகும்? 30இல் 7 போனுச்சுன்னா 23. இப்போ இதுலேருந்து எக்ஸ் வேல்யூ என்ன? 23/7. இப்போ 23 எத்தனை 7 இருக்குது? மூவேலா 21, பேலன்ஸ் 2, 2/7. அப்போ 3 2/7 இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்கள், அந்த ஒரு ட்ரிக்கு என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிற பாருங்க. ஸோ நல்லா தெளிவாக அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். வீத சமன்கிற கான்செப்ட் எங்கெங்கெல்லாம் அப்ளை ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் இதுலேருந்தே தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ அடுத்த ட்ரிக்குங்கிறத பாருங்கள். ஸோ இப்போ இதுவுமே கூட இது ரீசெண்டாக 2024 கேட்டிருந்தது தான். இதுவும் சேம் ட்ரிக் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா கொஸ்டின் தான் பெருசாக இருக்கும், ஆனால் சேம் ட்ரிக் தான். அமெரிக்காவின் பிரபலமான தங்க நுழைவாயில் பாலம் 6480 அடி நீளமும் 756 அடி உயரமும் கொண்ட கோபுரங்களை கொண்டது. ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்ட அதன் மாதிரி பாலத்தின் மாதிரி உண்மை பாலத்திற்கு வீத சமமாக உள்ளது. ஸோ வீத சமன் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதோட மாதிரிங்கிறது நீளம் 60 அடி அப்படின்னா உயரம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ உண்மையான அளவோட நீளம் என்ன? 6480. அதோட உயரம் என்ன? 756. இப்போ இதே போல தான் மாதிரி வீத சமம் சொல்லிட்டாங்க. அதோட நீளம் என்ன? 60 அடி அப்படின்னா இங்கே எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ வழக்கமாக நம்ம என்ன பண்ணணும்? லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிப்ளை பண்ணணும். அப்போது 6480 x equal to 756 into 60. இப்போ இதில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த 0 இந்த 0 கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து 6 அடிச்சிங்கன்னா ஓர் ஆறு 6, இங்கேயும் ஒரு ஆறு 6, 4 அடங்காது. அப்போ 48னா 6 8 48. இப்போ 108 நீங்கள் 7 டைம்ஸ் மல்டிபிள் பண்ணிங்கன்னா 756 கிடைக்கும். அப்போ ஒரு 108 108, 7 108 756. அப்போ இதுலேருந்தே எக்ஸோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்க, 7ன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ சேம் ட்ரிக்கு தான். இந்த கான்செப்டில் இப்போ வரைக்குமே கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கணும். இப்போ நெக்ஸ்ட் கவனிங்க, அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேல்யூ கேட்டுருவாங்க. ஸோ ரெண்டு வேல்யூ கேட்டாலுமே இதே ட்ரிக்கை யூஸ் பண்ணலாம். அதில் ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணால் இங்கே உட்காந்துங்க 12:x equal to y:4 equal to 8:16. அப்போது இந்த ரேஷியோவும் இதுக்கு ஈக்குவல், மூணுமே ஈக்குவல் தான். அப்போ அதுதான் மீனிங். அப்போ இந்த ரேஷியோவும் இதுக்கு ஈக்குவல். அப்போ எங்கே வேல்யூ ரெண்டு வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா 8:16 8/16 கூட எடுத்துக்கலாம். இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்கன்னா 1/2 தானே வரும். ஓகேவா? இப்போ 1/2ன்னு வச்சுக்கிறோம். எக்ஸ் கண்டுபிடிக்கணும்னா இந்த எக்ஸ் வேல்யூ எடுத்துக்க வேண்டியதான், 12/x. இதில் எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு நல்லா கவனிங்க. இங்கே டிவைடில் இருக்க வேல்யூ இந்த சைடு கொண்டு போயிடலாம். 1 இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் தான். இங்கே டிவைடில் இருக்க 2 ஈக்குவல் இந்த சைடு கொண்டு போயிடலாம். அப்போ 12 இன்ட்டு 2ன்னு மாறும். எவ்வளோ வரும்? 12 இன்ட்டு 2 24. அப்போ எக்ஸோட வேல்யூ 24. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய், அப்போ மொதல் இருக்க வேல்யூ தானே 24 வரணும். ஆப்ஷன் சியில் தான் மொதல் 24 இருக்குது. இது அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிடலாம். ஒருவேளை ஒய் வேல்யூ நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதே 1/2ல் ஒய் வேல்யூ என்ன இருக்குது? y/4 தானே இருக்குது. இதை நீங்கள் ஈக்குவேட் பண்ணிக்கலாம். அப்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓ 2 2 2 4. இப்போ இந்த 2ங்கிற வேல்யூ மட்டும் இந்த சைடுக்கு மல்டிபிளாக கொண்டு போயிடலாமா? அப்போ ஒய் வேல்யூ என்ன ஆகும்? 2 ஆகும். 1 இன்ட்டு 2 2. அப்போது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இதே மாதிரி நோட் பண்ணலாம். இப்போ அதே போல தான் இன்னொரு கொஸ்டினும் பாருங்கள். y is to 36 2 is to x 8 is to 12. அப்போ முதல் துணி 8/12. இதை நீங்கள் எப்படி சிம்பிளை பண்ணால் 4ஆல் அடிச்சு கொடுத்தா 2/3 அப்படின்னு இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ் வேல்யூ தேவை அப்படின்னா இந்த வேல்யூ எடுத்துக்க வேண்டியதான் 2/x. இப்போ என்ன பண்ணுவோம்? இந்த ரெண்டு இந்த ரெண்டுமே கேன்சல் ஆயிரும். ரொம்ப சிம்பிளானதான். எக்ஸ் தான் அந்த 3ன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா கிராஸ் மல்டி நம்ம பண்ணும்போது எல்லாம் மேலே போகும். அப்போ எக்ஸோட வேல்யூ 3 அப்படின்னு தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆப்ஷனில் பியும் சியும் தான் 3ன்னு இருக்குது மொதல் நம்பர். மற்றது நம்ம எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை. அடுத்ததை கவனிங்க. இப்போ இதே 2/3ல் 2/3 தான் நம்ம சிம்பிளை பண்ணோம் 8ஐயும் 12ஐயும். அதில் இந்த வேல்யூ நம்ம எடுத்துக்கணும். y/36 இதுதான். இப்போ இதில் நீங்கள் 3ஆல் அடிச்சு கொடுங்க. ஓர் 3 3, இங்கே 12 3 36. இப்போ இந்த 12 மட்டும்தான் இந்த சைடு மல்டிபிள் கொண்டு போவீங்க. அப்போ 2 இன்ட்டு 12 24. ஒய் வேல்யூ என்ன? 24. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். வேலை முடிஞ்சுங்களா? ஸோ இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஸோ யார் என்னோடய வீடியோவை முழுசாக நீங்கள் கவனிக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோவிலே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ ஆர்வத்தோடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கமெண்ட்லேயும் ஆன்சர் பதிவு பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் மூலமாக உங்களோட சப்போர்ட் தெரிவிங்க. ஸோ எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ கமெண்ட்ஸ்லையும் ஸோ எங்களுக்கு எளிமையாக புரியுதா இல்லையா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நல்லா தெளிவாக நீங்கள் சொல்லலாம். அது எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எக்ஸ் ஒய்யோட வேல்யூ கேட்டிருக்காங்க. இதே இப்போ நம்ம பார்த்த அதே ஃபார்மெட்டு தான். இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இப்போ உடனே நீங்கள் பதிவு பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்ட்டு பாருங்கள். இங்கேயும் பாருங்கள்.
அதே கான்செப்ட் தான், டிவைட்லேயே கொடுத்துட்டாங்க. இதை ரொம்ப சிம்பிளாகவே நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். எங்கே வேல்யூ இருக்குது? 1/4ன்னு இருக்கா? இப்போ எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா இந்த வேல்யூ மட்டும் எடுத்துக்கோங்க, x by 20. இப்போ ஒரு நாள் 4, ஐநாங்க 20. இந்த 5 மட்டும் இந்த சைடு போயிருமா? அப்போ எக்ஸோட வேல்யூவே 5ன்னு கிடச்சிரும். எக்ஸோட வேல்யூ என்ன? 5. ஓகே, ரெண்டு இடத்துல வந்திருக்கு. அடுத்து ஒய் வேல்யூ பார்க்கணும் அப்படின்னா இதே 1/4ல் ஒய் வந்து 3/y தானே. ஓகேவா? இப்போ ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா இந்த ஒய் இந்த சைடு மல்டிப்புளாக வரும், இந்த 4 இந்த சைடு போகும்போது மல்டிப்புளாக மாறும். அப்போ முன்னாங்க 12. ஒய்யோட வேல்யூ என்ன? 12. அப்போது எக்ஸ் வேல்யூ 5, ஒய்யோட வேல்யூ 12. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இது ஒரு மெத்தட். இப்போ அடுத்தது எட்டாவது மெத்தட் பாருங்க. எட்டாவது இருக்கு 0.02 மற்றும் 0.32 இதோட சராசரி வீதம் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக சராசரி வீதம் அப்படின்னா அதுக்குரிய formula root of AB. Okay, சராசரி வீதம்னா ரூட் ஆஃப் ஏபி. இல்லை ஏ வேல்யூ இந்த வேல்யூ, பி வேல்யூ இந்த வேல்யூ, அவங்க என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க அதை நோட் பண்ணிக்கலாம். அப்போ அது மட்டும் நோட் பண்ணும்போது இங்கே உங்களுக்கு டெசிமலாக இருக்கிறது மாற்றணும் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கேன்? 0.02 2/100ன்னு எழுதலாம்னு சொல்லியிருக்கேன். அதே போல் 0.32 32/100ன்னு சொல்லியிருக்கேன். என்ன எத்தனை டெசிமல் தள்ளி புள்ளி இருக்கோ அதை நீங்கள் டிவைடில் 100ஆ 1000ஆ 10ஆ அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போது இதில் இருந்து ரூட்டுக்கு வெளியில் பார்த்தா ரூட்டுக்குள்ளேயே ஃபஸ்ட் நம்ம மல்டிபிள் பண்ணோம்னா 2 × 32 64. நீங்கள் 100 × 100 அப்படியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ரூட்டுக்கு வெளியிலன்னு நம்ம பார்க்கும்போது 64 எதோட ஸ்கொயர் வேல்யூ? 8ஓட ஸ்கொயர் வேல்யூ. இதுலேயே நீங்கள் ஆன்சர் பி தான் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது 100ங்கிறது 2 100 இருக்குது, ரூட்டுக்கு வெளியில் வரும்போது ஒரே ஒரு 100 வரும். அப்போ 8/100ங்கிறத எப்படி நோட் பண்ணலாம்? 0.08 நோட் பண்ணலாம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள். அடுத்தது ஒன்பதாவது டைப் பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு ட்ரிக் மூலமா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கேள்வி வைப்பாங்கன்னா ஒரு 2-3 ரேஷியோ கொடுத்துட்டு இல்லை எந்த ரேஷியோ பெருசு அந்த மாதிரி கேள்வி வைப்பாங்க. இதவே பின்ன வடிவில் கொடுத்து கூட எது பெருசு அப்படிங்கிற மாதிரி கேள்வி வைப்பாங்க. ஓகேவா? இப்போ இங்கே 2:3ன்னு இருக்குது, 4:7ன்னு இருக்குது. இதில் எது இது கிரேட்டர் தென்னா ஆர் லெஸ் தென்னா ஆர் ஈக்குவலா இந்த மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் அந்த பின்ன வேல்யூ, அதாவது ரேஷியோவில் கொடுத்துருந்தாங்கன்னா பின்ன வேல்யூவில் எழுதிருங்க. 2/3, 4/7. இப்போ ஜஸ்ட்டு கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். 7 × 2 14. அதே போல் 3 × 2 12. இப்போ 14 12 எது பெருசு? 14 தானே பெருசு. அப்போ இதுதான் பெருசு. இதை தான் நம்ம கிரேட்டர் தான் நம்ம நோட் பண்ணணும். அப்போ இந்த சிம்பிள் தான் கரெக்டானது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணியே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த கொஸ்டினை பாருங்கள். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 2:3, 3:5, 4:7, 5:8 இந்த மாதிரி ஒரு 4-5 ரேஷியோ கொடுத்துட்டு இதில் எது பெருசு அப்படிங்கிற கேள்வி வைப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு ரேஷியோ எடுத்துக்கணும். ரெண்டு ரேஷியோவில் எது பெருசு நம்ம பார்க்கணும். அப்போ 2/3, 3/5. இப்போ இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். 2 10, 3 9. இப்போ இதில் 10 தானே பெருசு, அப்புறம் அதுக்கு கீழே அந்த 2/3 தான் பெருசு. இப்போ இது ரெண்டில் 2:3 தான் பெருசுன்னு பார்த்துட்டோம். அப்போ அதை வச்சே ஃபைனல் பண்ணிட முடியாது. அடுத்த ரேஷியோட நம்ம கம்பேர் பண்ணணும். இதே 2/3 4/7ஓட 4:7ஓட கம்பேர் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஈரேலா 14, முன்னாங்க 12. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 14 12ல் 14 தான் பெருசு. அப்போ அதுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த 2/3 தான் பெருசு. அப்போ இதுலேயும் வந்துட்டு அந்த 2:3 தான் பெருசு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த ரேஷியோவை என்ன பண்ணணும், இந்த 5:8ஓட. அப்போது 2/3 5/8. இப்போ கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள், 8 2 14, மூவஞ்சா 15. அப்போ 16 15ல் எது பெருசு, 16 தான் பெருசு. அப்போ இதுதான் இங்கே கொடுத்துருக்க 3 விட பெருசு. ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த ட்ரிக்கு நீங்கள் சிம்பிளிஃபிகேஷன்லையுமே இந்த மாதிரி கொஸ்டின் நீங்கள் பார்ப்பீங்க, அழகாக அதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு டைப் கவனிங்க. தலைகீழ் வீதம் அப்படிங்கிற கான்செப்டில் கேட்பாங்க. இப்போ ஒரு நம்பரு கொடுத்துட்டு ஒரு ரேஷியோ மாதிரி கொடுத்துட்டு இதோட தலைகீழ் வீதம் என்ன அப்படின்னு கேள்வி வைப்பாங்க. இதில் ரெண்டு கண்டிஷன் இருக்குது, நல்லா கவனிங்க. இப்போ இந்த மாதிரி தலைகீழ் வீதம் கொடுத்தாங்கன்னா அவங்க கொடுத்துருக்க ரேஷியோவை நம்ம 1 பைன்னு எழுதணும். அப்போது 1, அதாவது 1:2:3ன்னு இருக்கா? அப்போ 1/1, 1/2, 1/3ன்னு நம்ம எழுதணும். ஓகேங்களா? இப்போது கீழே கொடுத்துருக்க அந்த 1 2 3க்கு எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தால் 6ன்னு கிடைக்கும். இப்போது 1ஓட எதை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு 6, 6 தானே? அப்போ அதே 6ஆல் தான் இங்கேயும் மல்டிபிள் பண்ணணும். 6 ஈஸ்ட்டு 2 2 × 3 தான் 6. அப்போ மேலே நம்ம 3ஆல் மல்டிபிள் பண்ணால் 1 3 3. அதே போல் 3 × 2, அப்போ மேலேயும் 2ஆல் தான் மல்டிபிள் பண்ணணும். இப்போ மேலே இருக்க அந்த 6:3:2 தான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். சிம்பிளாக இதே வேலை முடிஞ்சிடும். ஓகே, தலைகீழ் வீதம் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி. அதே இது கீழே எல்சிஎம் நம்ம கண்டுபிடிக்கிறப்ப இந்த கொஸ்டினை கவனிங்க. 9:121ஓட தலைகீழ் வீதம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வேலையை 1/9ன்னு 1/121 நோட் பண்ணுவோம். இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா எல்சிஎம் வேல்யூ இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? வேறு எந்த நம்பராலையும் நம்ம டிவைட் பண்ண முடியாது, மல்டிபிள் பண்ணி தான் ஆகணும். இப்போ இந்த மல்டிபிள் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதே வேல்யூவே இங்கே 9 × 121 நீங்கள் மல்டிபிளாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. மேலே இருக்கிறத நம்ம ரேஷியோக்கு எடுத்துக்குவோம். அப்போ அப்படியே கிராஸ் மல்டிபிள் ஆகிற மாதிரி தான் வர்றதான் வரும். இப்போ 9ஓட 121 மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ 121 is to இங்கே 9 × 1 இப்படியே மாறுமா? இந்த மாதிரி கான்செப்ட் தான். அதாவது எல்சிஎம் வேல்யூ அதை மல்டிபிளாக வர்ற எல்சிஎம் வேல்யூ இருந்தால் மட்டும்தான் இதோட தலைகீழ் விகிதம் இப்போ 9:121னா அதோட தலைகீழ் விகிதம் 121:9ன்னு மாறும். புரிஞ்சுங்களா? ஆனால் போன கணக்கில் அப்படி மாறலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நினைக்கலாம் சார் 1:2:3ன்னு கேட்டால் உடனே நாங்கள் அதோட தலைகீழ் விகிதம்னா 3:2:1 நாங்கள் போடக்கூடாது சார், அதே வேலையை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரிஜினல் ஆன்சர் அது கிடைக்கல. ஸோ அப்போது நம்மளுக்கு வரக்கூடிய எல்சிஎம் பொறுத்து தான் அங்கே அதே வேல்யூ அப்படியே திருப்பி வருமா அல்லது வேறு ஏதாவது வேல்யூ வருமாங்கிறது நம்மளுக்கு ஃபைனலாக தெரியும். புரிஞ்சுங்களா? ஏன்னா ஒரு சில பேர் இந்த ட்ரிக்கை தெரியாமல் இங்கே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, தலைகீழ் வீதம் கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த வேல்யூ 1:2:3ன்னு கேட்டால் உடனே 3:2:1 போட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது ஆன்சர் மிஸ்டேக் ஆயிரும். நல்லா கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் பாருங்க, அவங்க கொடுத்துருக்கிறது 1/x is to 1/y is to 1/z. அதோட வேல்யூ 2:3:5ன்னு கொடுத்துட்டு x is to y is to z கேட்குறாங்க. அப்போ இதுவும் தலைகீழ் கான்செப்ட் தான். அவங்க இந்த மாதிரி கொடுத்துட்டு x is to y is கேட்டாங்கன்னா நம்ம வேல்யூவை தலைகீழாக மாற்றணும். அப்போ 1/2, 1/3, 1/5. இப்போ இங்கே எல்சிஎம் பாருங்க. எல்சிஎம் கண்டிப்பாக 5 10 15 20 30 அப்படிங்கிறத அதற்கான ஆன்சர், இதுக்கான எல்சிஎம்மாக வரும். அப்போது 2 × 15 தான் 30. அப்போ மேலே நம்ம 15ஆல் தான் மல்டி பண்ணணும். 3 × 10 30, அப்போ 10ஆல் மல்டி பண்ணணும். 5 × 6 30, அப்போ 6ஆல் மல்டி பண்ணணும். அப்போ மேலே இருக்க வேல்யூ என்ன? 15:10:6. ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். அதுக்கு மேலே சிம்ப்ளை பண்ண முடியாதுல்ல. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் அதோட தலைகீழ் வீதம் கேட்டாங்க அப்படின்னா கரெக்டாக அதை நோட் பண்ணிடணும். பாருங்கள், எப்பவுமே தலைகீழ் வீதம்னா அது அப்படியே ரிவர்ஸில் ஒரு ஆப்ஷன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை பார்த்து ஏமாந்துடக்கூடாது. ஓகே, இப்போ இந்த கொஸ்டின் பாருங்கள், தலைகீழ் வீதங்கிற கான்செப்ட் தான் லாஸ்ட் கொஸ்டின். பாருங்கள், 3 கார்கள் 2:3:4 இந்த வீத வேகத்தில் சென்றால், அப்போ இந்த வீதங்கிறது வேகத்தோட விகிதம். ஓகேவா? சென்றால் அந்த 3 கார்கள் ஒரு குறிப்பிட்ட சம தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரங்களின் விகிதத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார் இப்போ இங்கே வேகம் கொடுத்துருக்காங்க, கேள்வி கேட்டிருக்கிறது நேரம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்த ரீச் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனோம் அப்படின்னா நம்ம ஒரு சீக்கிரம் ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு நம்ம ரீச் ஆயிடுவோம். ஓகேவா? குறிப்பிட்ட டயத்துக்கு. அதே நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணோம்னா சீக்கிரமாகவே போய் சேர்ந்துடலாம்ல. அப்போது நம்மளுக்கு என்ன அப்படின்னா இப்போ ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா டைம் வந்து குறையும். ஓகேவா? ஷார்ட் பீரியட்லேயே நம்ம ஒரு இடத்த ரீச் ஆயிடலாம். அப்போ இது எதிர்மாறல் அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஆப்போசிட் கான்செப்டில் இருந்தது அப்படின்னா வேகத்தோட ரேஷியோ கொடுத்து நேரத்தோட ரேஷியோ கேட்டாங்கன்னா வேகத்தோட ரேஷியோவை தலைகீழாக நோட் பண்ணணும். 1/2, 1/3, 1/4. இப்போ எப்பயும் போல என்ன பண்ணுவோம், இந்த வேல்யூக்கு நம்ம எல்சிஎம் எடுப்போம். எல்சிஎம் எடுத்தோம்னா 12ன்னு வரும். அப்போ 2 × 6 12. அப்போ மேலே 6ஆல் மல்டி பண்ணணுமா? 3 × 4 12. அப்போ மேலே 4ஆல் மல்டி பண்ணணும். 1 4 4. அதே போல் 4 × 3 12. அப்போ 3. இப்போ 6:4:3 தான் நேரங்களோட விகிதம்.
ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான் நீங்கள் இந்த லாஸ்ட் ட்ரிக்கில் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ கண்டிப்பாக நம்மளோட இந்த வீடியோ முழுசாக யார் பார்த்துருக்கீங்களோ கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். இந்த ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷனில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். நான் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. என்னால் ஒரு கான்ஃபிடன்ட் கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் யூடியூப் அல்காரிதம் என்னோடய வீடியோ உடனே உங்களுக்கு ஒன்று சேர்க்கும். கண்டிப்பாக நீங்கள் மேக்ஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆக முடியும். அதே போல் யார் யார் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்களோ நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.